ஹோட்டலுக்கு சாப்பிட போகும்பொழுது உப்பலான பன்னு மாதிரி புசு புசுன்னு பூரி நம்ம வீட்டில் செய்ய முடியலையே அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் உப்பலான பூரி நம்ம வீட்லேயும் சூப்பராக செய்யலாம். எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஆஃப் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் சால்ட்டு, ஆயிலு, கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். மொத்தமாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணும்பொழுது சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் தள தளன்னு பிசையக்கூடாது, கட்டியாக பிசையணும். அந்த மாதிரி பிசையும் பொழுது தான் பூரி நல்லா உப்பலாக வரும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். தேய்க்கும்போது கூட கொஞ்சம் சிரமமாக இருக்கும் தேய்க்கிறதுக்கு. அந்த மாதிரி கட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போது சப்பாத்தி ட்ரேயில் வச்சு திரட்டிக்கலாம். கொஞ்சமாக மாவு அப்ளை பண்ணி திரட்டிக்கணும். நமக்கு ஷேப்பு கரெக்டாக வரல அப்படின்னா ஒரு லிட்டு போட்டு அதை ஷேப் பண்ணி எடுத்துக்கணும். அப்படியே கூட நம்ம போடலாம், நம்ம விருப்பம்தான். ஆனால் அழகாக வரணும் அப்படின்னா, அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்னா ஏதாவது டிஃபன் பாக்ஸ் மூடி இருந்தால் கூட நம்ம அதை வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு எடுத்தால் ஈஸியாக டக்குன்னு வந்துடும். பாருங்கள், ஈஸியாக வந்துடுது. இப்போ ஷேப்பும் நல்லாயிருக்கும், அழகாக ஷேப் வந்துருச்சு. திக்காக கொஞ்சம் இருக்கணும். நம்ம பூரி போடும்பொழுது மாவு கொஞ்சம் திக்காக இருக்கணும். அது போல் நம்ம திக்காக இருந்துச்சுன்னா பூரி உப்பலாக வரும். இப்போ எல்லாமே பூரிக்கு நான் திரட்டி எடுத்துட்டேன். இப்போ ஆயிலில் சுட்டு எடுக்க வேண்டியது தான். ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்படி சூடாக இருந்தால் தான் நல்லா உப்பலாக பூரி வரும். இந்த மாதிரி உப்பலாக வரும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இதே மாதிரி அடுத்தடுத்து பூரி நம்ம போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், உப்பலான பூரி நம்ம வீட்லேயும் நம்ம செய்யலாம். போடும் பொழுது ஆயில் சூடாக இருக்கிற மாதிரி போடணும். அப்போ தான் போட்ட உடனே நல்ல உப்பலான பூரி நமக்கு கிடைக்கும். சூப்பரான பூரி நம்ம வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.